புறப்படும் வரை, அடக்குமுறையும் ஆபத்துக்களும் எங்கே சூழ்ந்திருக்கிறதோ அதுவரை அதை தொடர்ந்து நம்முடைய கரங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும். அக்கிரமமும் அநியாயமும் எங்கே தலைவிரித்தாடுகின்றதோ அங்கே நம்முடைய குரல் நெருப்பு குரலாக இருக்கும். ஆகவே மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்களே, அண்ணன் சீமானை விடுதலை செய்யுங்கள். இது உங்களுக்கு நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லது, இன்னும் சொல்ல போனால் உங்கள் வீட்டுக்கு நல்லது. ஏனென்று கேட்டால், அம்மையார் ஜெயலலிதாவோடு காங்கிரஸ் கட்சி ஒப்பந்தம் போட்டுவிட்டு நெடுநாளாயிற்று. அம்மையார் ஜெயலலிதா திருச்சியிலே சொல்லிவிட்டார், கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் என்ன பாடுபட போகிறது பாருங்கள் என்று அவர் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார். நிலைமை மோசமாக கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த நாட்டில் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு விண்ணுக்கு மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. ஆகவே நன்றாக சிந்தனை செய்து பாருங்கள். அண்ணன் சீமானை இந்த கூட்டம் முடிவதற்குள் நீங்கள் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நன்றி எங்கள் பேராவூரணி திலீபன் அவர்களே. விரைவில் வருவார் அண்ணன், மூத்தவரும் வருவார், இளையவரும் வருவார். அவரை தொடர்ந்து எங்கள் அன்பிற்குரிய சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், எங்கு தமிழருக்கு இழுக்கென்றாலும் ஓடோடி வந்து கேட்பார், அதன் பின்பும் கேட்பார். அந்த கேட்பது வேற மாதிரி இருக்கும், அது அதியமானுக்கு தான் தெரியும். அன்பு அதியமானை அழைக்கின்றேன். எங்கள் அன்பிற்குரிய தமிழர், உணர்மிக்க காற்றுக்கு என்ன வேலி என்று முழங்கிய கலை படைப்பாளி இயக்குனர் புகழேந்தி தங்கராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.